வீட்டில் இட்லி மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி கருப்புளுந்து தோசை செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து, கால் கப் அளவுக்கு பச்சரிசி, 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு இது ஒரு 4-5 வாட்டி போல் கழுவிடுங்க. கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான். கூட காரத்துக்கு வரமிளகா, பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பூண்டு இஞ்சும் நல்லா அரைப்படுற மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மாவை உடனே தோசை ஊற்றலாம், புளிக்கணும்னு அவசியம் இல்லை. தோசைக்கல்ல எண்ணெய் தடவிட்டு மாவு இதில் ஊற்றிக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆயிரும். ஆப்ஷனல் தான், வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கருப்புளுந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸ் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.